வணக்கம் யோகேஸ்வரி.
வணக்கம் அண்ணா.
தொடர்ந்து எல்லா சுற்றுலையும் சிறப்பாக பேசுகிற யோகேஸ்வரி, இந்த சுற்றுல யாரை பற்றி பேச போறீங்க?
காரைக்கால் அம்மையார்.
காரைக்கால் அம்மையார் அப்படிங்கிற தலைப்புல பேச யோகேஸ்வரிக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க. சிறப்பாக பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா. நின் பாதம் சரணடைய யாதொரு வழி என்று நித்தம் சிந்தித்து சித்தம் தெளிந்திங்கு கற்ற மந்திரம் ஓம் நமச்சிவாய. அனைவருக்கும் என் சிவ வணக்கங்கள். சிவனடியாரான அறுபத்தி மூணு நாயன்மார்களுள் மூவர் பெண்கள். மதுரையை ஆண்ட கூன் பாண்டியனின் மனைவி மங்கையர்க்கரசியார், திருநாவலூர் சடையனாரின் மனைவி இசை ஞானியார். இவர்களுக்கெல்லாம் மூத்தவர் தான் நான் வாசித்து வியந்த காரைக்கால் அம்மையார். என் வியப்புகளை உங்களோடு பகிர்கிறேன், கேளுங்கள். உழவு செய்ய வேண்டிய காலத்தில் ஊர் சுற்றிவிட்டு அறுவடை காலத்தில் அருவாள் எடுத்துக்கொண்டு போனால் எதை அறுவடை செய்வது? தனதத்தன் தர்மவதி தம்பதியர் இள வயதிலேயே புனிதவதிக்கு சிவபக்தியை ஊட்டி ஊட்டி வளர்த்ததால் தான் இன்று வரை காரைக்கால் அம்மையாராய் நம் நாவுகளிலும் மனங்களிலும் வாசம் செய்கிறார் இவர். விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தனினும் வேண்டற்பாற்று அன்று. வீட்டிற்கு வந்த சிவனடியாருக்கு திருவமுதுடன் கொடுக்க கரியமுது இல்லையே என ஏங்கி கணவன் பரமதத்தன் கொடுத்தனுப்பிய மாங்கனிகளில் ஒன்றை விருந்தாக்கினார். கொடுத்தனுப்பிய மாங்கனியை கணவன் கேட்க புனிதவதி சிவனிடம் இறைஞ்ச சிவனும் அருள கணவன் மனைவியை தெய்வமாக வணங்கி பிரிந்து வேறு திருமணம் செய்து தனக்கு பிறந்த குழந்தைக்கு புனிதவதி என பெயரிடுகிறான். உற்றார் உறவினர்கள் புனிதவதிக்காக பரமதத்தனிடம் வாதிடுகின்றனர். மனைவியை தெய்வமாய் வணங்கும் மனிதனிடம் பேசி என்ன பயன்? அழகு மங்கை புனிதவதி சிவனிடம் பேய் உருவம் வேண்டி அதனையும் பெறுகிறாள். இந்த புனிதவதி எப்படி காரைக்கால் அம்மையாரானா தெரியுமா? ஒரு நாள் கைலை மலையில் பார்வதி சிவனிடம், நான் மீனாட்சியாக அவதரித்த போது மலையத்துவச்சன் காஞ்சனமாலை என்ற பெற்றோரும், தாட்சாயினியாக அவதரித்த போது தச்சன் என்ற தந்தையும் இருக்க உங்களுக்கு ஏன் பெற்றோரே இல்லை என வினவுகிறாள். மாமியார் என ஒருவர் இருந்தால் மட்டுமே என் வாழ்வு முழுமை பெறும் என சிவனிடம் அழுத்து கொண்டிருக்கிறாள் பார்வதி. இதை படித்த போது என் அம்மாவும் என் அப்பத்தாவும் போடும் சண்டைகளின் நினைவுக்கு வந்தன. அப்போது பேய் உருவம் பெற்ற புனிதவதி கைலை மலை வருகிறாள். அதுவும் எப்படி என்று தெரியுமா? நம்மில் பலருக்கு புனித இடங்களுக்கு காலணி இல்லாமல் சென்றாலே கால்களும் மனங்களும் கூசுகின்றன. ஆனால் புனிதவதியோ சிவன் இருக்கும் புனித இடத்தில் தன் கால் படக்கூடாது என்பதற்காக தலைகீழாக கைகளால் நடந்து வருகிறாள். கற்பனை செய்து பாருங்கள் நண்பர்களே. அப்போதுதான் சிவன் அம்மையே வருக, இங்கு அமர்க என கூறி பார்வதியிடம் உன் மாமியார் வந்து விட்டார் என நகைக்கிறான்.
காரைவனம் என்ற காரைக்காலில் பிறந்ததாலும் தாய் தந்தையே இல்லாத சிவனுக்கு அம்மாவாக ஆனதாலும் புனிதவதி காரைக்கால் அம்மையார் ஆனார். அம்மையே அமர்க என்று சிவனே சொல்லியதால் தான் அறுபத்தி இரண்டு நாயன்மார்கள் பிரகாரத்தில் நின்று கொண்டிருக்க இவர் மட்டும் அமர்ந்த நிலையில் காட்சி அளிக்கிறார். சிவன் வேண்டுமென கேள் என்றார். இப்படி ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்திருந்தால் என்னவெல்லாம் கேட்டிருப்போம். ஆனால் புனிதவதி என்ன கேட்டால் தெரியுமா? பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்பு உண்டு எனில் இறைவா உன்னை என்று மறவாமல் வேண்டும், இன்னும் வேண்டும், நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க என வேண்டி அவ்வரத்தையும் பெற்றாள். பக்தியை மட்டும் வளர்க்கவில்லை இவர், பக்தியுடன் தமிழையும் வளர்த்துள்ளார். ஆம், அந்தாதி, அந்தம் கூட்டல் ஆதி. ஒரு பாடலின் முடிவு அடுத்த பாடலின் தொடக்கமாக அமையும் அந்தாதி பாடலை தமிழுக்கு அறிமுகப்படுத்தி அற்புத திரு அந்தாதி என நூத்தி ஒரு பாடல்களை பாடியுள்ளார். காஷ்மீருக்கு ஒரு நல்லேஸ்வரி, மகாராஷ்டிராவுக்கு ஒரு பக்த ஜனவாடா, ராஜஸ்தானுக்கு ஒரு பக்த மீரா, கர்நாடகாவுக்கு ஒரு அக்கம்மா தேவி, தமிழ்நாட்டுக்கு ஒரு காரைக்கால் அம்மையார். ஆம், இசைத்தமிழால் இறைவனை முதலில் பாடிய காரைக்கால் அம்மையாரின் வியப்புகள் என்னை வியப்பில் ஆழ்த்தியது போல் உங்களையும் ஆழ்த்தியிருக்கும் என்ற நம்பிக்கையில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
யோகேஸ்வரிக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுக்கலாம்.
நன்றி அண்ணா.
சிறப்பான உரையை வழங்கியிருக்கிறீங்க. காரைக்கால் அம்மையார் குறித்து யோகேஸ்வரியினுடைய இந்த உரைக்கு நடுவர்கள் என்ன மதிப்புரைகளை சொல்றாங்கன்னு கேட்கலாம். முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
முதல்ல நம்ம வழக்கம் போல் ஒரு கைத்தட்டு கொடுத்துடலாம்.
நன்றி ஐயா.
யோகேஸ்வரி வந்து அவளே அப்படி ஒரு நிமிடம் மௌனம் சாதிச்சிட்டாலும் கண்ணில் அப்படியே நீர் கட்டிக்கும். ஆனால் இன்றைக்கி காரைக்கால் அம்மையார் ஒரு எட்டு ஒன்பது வயசு பொண்ணாக இருந்தால் எப்படி பேசுவாளோ அந்த மாதிரி காரைக்கால் அம்மையாரே பேசியிருக்கா. உன்னுடைய இந்த ஒப்பனை, அந்த திருநீர் அதெல்லாம் பார்க்கும்போது எல்லாம் அந்த காலத்து திருவருட்செல்வர் படத்துக்கு தயாரான பிள்ளைங்க மாதிரி இருக்குங்க. வாழ்த்துக்கள். இன்றைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் மாங்கனி திருவிழா என்று கொண்டாடக்கூடிய இடம் அந்த காரைக்கால் பகுதி. அதில் என்ன பெரிய சிறப்புன்னா, அந்த அந்த சரித்திரத்தையும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கட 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 கடன்னு போட் மயிலு, பல்லவன், ராக்ஃபோர்ட்டு அதெல்லாம் தாண்டி இப்போ வந்தே பாரத் மாதிரி அடிச்சு நொறுக்கிட்ட. அதுக்கே ஒரு கைத்தட்டு கட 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 கடனா.
நன்றி ஐயா.
இதில் நான் என்ன நினைப்பேன்னா, இதை ஒவ்வொரு தடவை படிக்கும் போதும் அவ செய்தது தர்மம். ஆனால் தர்மத்துக்கு ஒரு சங்கடம் வந்துச்சு பாருங்க. இந்த தர்ம சங்கடம்ங்கிற வார்த்தையே காரைக்கால் அம்மையாருனால தான் உருவாகி இருக்குமோன்னு நான் பலமுறை நினைப்பது உண்டு. அதில் என்ன பெரிய இன்னொரு மகிழ்ச்சின்னு சொன்னால், உலகத்தில் சிவபெருமானை தான் அப்பான்னு கூப்பிடுவோம், உமையம்மையை அம்மான்னு கூப்பிடுவோம். ஆனால் சிவபெருமானும் உமையும் சேர்ந்து இருந்து உமாதேவியர் சொல்கிறாங்களாம், யார் இது யார் இது யார் இதுன்னு. சிவன் சொல்கிறானா, சுமாரு எம்மை பேணும் அம்மைகான், கண்ணப்பர அப்பான்னு காரைக்கால் அம்மையார் அம்மான்னு சொன்ன வரலாறு. ரொம்ப காரைக்கால் அம்மையாருடைய சரித்திரத்தை பேசிக்கிட்டே போகலாம். ஆனால் ரொம்ப அந்த ஜாடிக்கேற்ற அளவு செய்த மூடி மாதிரி அஞ்சு நிமிஷத்துக்குள்ள ரொம்ப மடை திறந்த வெள்ளை மாதிரி கொட்டிட்டடா கண்ணா, ரொம்ப பிரமாதம். என்னுடைய கணிப்பில் இன்னைக்கு நீ நூற்றுக்கு நூறு வாங்குவேன்னு எதிர்பார்த்தேன். நீ கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, நூற்றி ஒன்று.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. அன்பு கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
யோகேஸ்வரி, சுற்றுக்கு சுற்று, நாளுக்கு நாள் உன்னுடைய பேச்சில் வந்து உன்னுடைய நம்பிக்கை, உன்னுடைய அந்த சொல்லாற்றல், நினைவாற்றல், மெனக்கெடல் எல்லாம் வந்து சிறப்பு கூடிக்கொண்டே போகிறது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. ஒவ்வொரு சுற்றும் வந்து ஒரு நல்ல பாய்ச்சலாக இருக்கிறது. அந்த பயம் நீங்கி ஜெயம் வந்து கொண்டே இருக்கிறது உனக்கு. அதற்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
புனிதவதி என்கின்ற காரைக்கால் அம்மையார் வந்து தமிழகத்தில் வேரூன்றிய பக்தி இயக்கத்தினுடைய ஒரு முன்னத்தி ஏர், ஆரம்ப புள்ளி. அவங்க இல்லைன்னா இன்றைக்கு பக்தி இயக்கம் என்பதே கிடையாது. அதனால நீ அவர்களை தொட்டு ரொம்ப அழகாக அவரை பற்றி ஒரு குறும்படம் எடுத்தது போல இருந்தது உன்னுடைய இந்த அற்புதமான பேச்சு. அதாவது காரைக்கால் அம்மையார் பற்றி மட்டும் சொல்லி உன்னுடைய பேச்சை வந்து நீ நிறைவு செய்திருக்கலாம். ஆனால் எங்கே உன்னுடைய தனித்தன்மை தெரிந்தது என்றால், ராஜஸ்தானுக்கு ஒரு மீரா, கர்நாடகாவில் ஒரு அக்கமாதேவி, இன்னும் கூட நீ ரெண்டு மூன்று பக்தி பெண்டிர நீ சொன்னதா ஞாபகம். அவர்களையெல்லாம் சொல்லி எங்க தமிழ்நாட்டுக்கு, குறிப்பாக காரைக்காலுக்கு காரைக்கால் அம்மையார் என்று சொன்னாய் அல்லவா? அதாவது ஒரு காரைக்கால் அம்மையாரில் தொடங்கி நீ காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் போயிட்டு வந்துட்ட. அது ரொம்ப ரசிச்சேன்னா அது வந்து உன்னுடைய தனித்தன்மையை காட்டுகிறது.
நன்றி ஐயா.
காரைக்கால் அம்மையார் மாதிரியான ஒரு பக்தை, ஒரு சிவனடியார் வந்து நம்ம மண்ணில் பிறப்பதற்கு இந்த மண் பெரும் தவம் செய்திருக்க வேண்டும். இறைவனுக்குத்தான் எல்லாமே என்று தன்னுடைய இளமையை அப்படியே தூசி தட்டுற மாதிரி உதறியவங்க அவங்க. விரும்பி இறைவனிடம் பேய் தோற்றம் பெற்றவர்கள். தாய் தோற்றம் வேண்டாம், பேய் தோற்றம் வேண்டும் என்று இறைவனிடம் மன்றாடி அதை வாங்கி, நீ சுடுகாட்டில் ஆடுவதை நான் வந்து அமர்ந்து ரசிக்கணும், பிறவாமை வேண்டும், அகதில் அது உண்டாயின் மறவாமை வேண்டும் என்றெல்லாம் பாடியவங்க. அந்தாதி அந்த வடிவத்தை பக்தி பாடல்களுக்கு அறிமுகம் செய்தவங்க அவங்க. அந்த அற்புதமான தகவல், முக்கியமான தகவல் நீ சொன்ன, அதற்கும் உனக்கு என்னுடைய பாராட்டுகள்.
நன்றி ஐயா.
அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் அமர்ந்த கோலத்தில் இருப்பவங்க காரைக்கால் அம்மையார் மட்டும்தான் நீ சொன்ன. அங்கே மட்டும் அவங்க அமரலை, என்னுடைய இதயத்திலையும் நீ அமர வச்சுட்ட. வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
நடுவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். மிக சிறப்பான உரையை வழங்கியிருக்கிற யோகேஸ்வரிக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களால் நன்றிகளை பரிசாக்குங்க.
நன்றி அண்ணா.
வாழ்த்துக்கள்.